அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனித சமுதாயத்திற்கு மத்தியில் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக வேண்டி மனிதர் தியாகம் செய்யக்கூடிய, போர் புரியக்கூடிய, சமூக பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை ஒவ்வொரு முஃமினுடைய கடமை என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். குத்திபா அலைக்குமுல் கிதாலு வஹுவ குர்ஹுல் லக்கும். போர் செய்தல் அதுவோ உங்களுக்கு வெறுப்பாக இருக்க உங்களின் மீது அது கடமையாக்கப்பட்டுள்ளது. வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். ஒரு பொருளை நீங்கள் வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு என்ன செய்யும், நன்மையானதாக இருக்கும். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். இன்னும் நீங்க ஒரு பொருளை விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். இவற்றையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது இந்த வசனம் எதற்காக வேண்டி இறக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, சஹாபாக்களின் துவக்க காலத்தில், ஆரம்ப காலத்தில் காபிர்களின் வரம்பு மீறிய துன்புறுத்தலின் பொழுது அவர்களை எதிர்க்கும் அனுமதி அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கவில்லை. இஸ்லாம் வளர்ந்தோங்கி வரும் காலகட்டத்தில் போர் கடமையாக்கப்பட்டுச்சு. அப்பொழுது நபித்தோழர்கள்லாம் சிலர் உள்ளத்துல இவ்வாறு தோணுச்சு, அதாவது நாம் நிம்மதியாகத்தானே இருக்கிறோம், எதற்காக வேண்டி இப்பொழுது போர் புரிய வேண்டும் என அவர்களுடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் தோணுச்சு. ஆனால் மக்காவில சிக்குண்டு சிரமப்பட்டு கிடக்கக்கூடிய முஸ்லிம்களுக்காக நிம்மதியாக இருக்கும் முஸ்லிம்கள் போர் புரிய வேண்டும் என்பதே அல்லாஹனுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதே அல்லாஹு தாலா என்ன செய்யறான், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அங்கு தவிக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி நீங்க என்ன செய்யுங்க, போர் புரியக்கூடியவங்களாக இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
ஏன்னா ஒன்றை நீங்க வெறு வெறுப்பீங்க, ஆனா அதில் நலவுகள் உங்களுக்கும் உண்டு என்பது உங்களுக்கு தெரியாது. அவ்வாறே ஒரு விஷயத்தை நல்லதென கருதுவீர்கள், ஆனால் அதில் உங்களுக்கு கெடுதி இருப்பதை நீங்க அறிய மாட்டீங்க. எனவே நாம் சொல்வதை செயல்படுத்துங்கள், உங்களின் விஷயங்களை எம்மிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செய்யறான், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்க என்னிடத்தை ஒப்படைங்க, உங்களுக்கு நான் பாதுகாவல் தருகின்றேன் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, என்னுடைய கடமையை சரியான முறையில் நீங்க நிறைவேற்றுங்க, உங்களுடைய உள்ளத்துல இப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் வைத்திருந்த கைத்தடியை உயர்வாக நம்பி அதை என்ன செஞ்சாங்க, நேசிச்சாங்க. ஏன்னா அது எல்லா வகையிலும் உதவியா இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில அதை என்ன செஞ்சாங்க, நேசித்தார்கள், அது உயர்வாக கருதினார்கள். ஆனால் அதுவே பாம்பாக உருவெடுத்த பொழுது விரண்டு ஓடினார்கள். அல்லாஹ் கேட்டான், மூசாவே, இவ்வளவு நேரம் எந்த கைத்தடியை நம்பினீர்களோ அதுவே உம்மை பயமுறுத்துகின்றது என்பதாக அல்லாஹு தாலா சொன்னானா. இதுதான் உண்மையான ஒரு நிலவரம். நாம் எதன் மீது நம்பிக்கை வைக்கிறோம், எது மீது பிரியம் வைக்கிறோமோ அது சில சமயங்களில் நம்மை பயமுறுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அல்லாஹனுடைய உதவி எந்த வகையிலும் நமக்கு என்ன செய்யாது, தீங்கிழைக்காது, அது நன்மையை தரும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டினது மட்டுமல்லாம மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து திரும்ப அல்லாஹு தாலா கேட்டான், மூசாவே, நீர் தூர்சினா மலைக்கு வந்த பொழுது ஊரை கவனிக்கும் பொறுப்பை ஹாரூனிடம் ஒப்படைச்சிங்க, நம்மிடம் ஒப்படைத்திருந்தால் ஊரில் எவரும் வழிகட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டினான். அதாவது துர்சினா மலைக்கு அல்லாஹு தாலா அழைச்சான். அப்பொழுது அவங்க என்ன செஞ்சிருக்கணும், அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருக்கணும், யா அல்லாஹ் அந்த மக்களை நீ பாதுகாத்துக்க அப்படிங்கிறத அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்டி ஒப்படைத்திருந்தால் எந்த மனிதர்களும் என்ன செய்ய மாட்டாங்க, வழிகட்டின் பக்கம் சென்றிருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு மனிதரை நம்பி நீங்க என்ன செஞ்சீங்க, ஒப்படைச்சிங்க, அதனால அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, வழிகெடுத்து வழிகட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணர்த்தி காட்டினா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு மனிதனுக்கு நேர்வழியை கொடுப்பதும் வழிகேட்டின் பக்கம் செல்வது அல்லாஹ்வுடைய கரத்தில் மட்டுமே இருக்கின்றது, மனிதனால் சாதிக்கக்கூடியது எதுவுமே கிடையாது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இதே போன்று வேறு சில சம்பவங்களும் இருக்கின்றது. அந்த விஷயத்தில் அமானிதங்கள், அதே போன்று அல்லாஹ்வுடைய ஆலயங்கள், வக்ஃபு சொத்துகள், இவைகள்லாம் எப்படிலாம் ஆரம்ப காலத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது அப்படி உண்டான ஒரு செய்தி இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நம்ம பார்ப்போம். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை கொண்டு நாம் செயல்பட்டால், அதே போன்று ஒரு மனிதர் பாதிக்கப்படுகின்றார்யானால் நாமே அதில் போய் தலையிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் சமூக நல்லிணக்கத்தோடு, அதே போன்று சமூகத்திற்கு மத்தியில் பாதிக்கப்பட்டவருக்காக வேண்டி உதவி செய்வது நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டது மட்டுமல்லாமல், அவ்வாறு நாம் செய்வதின் மூலமாக, நாம் தியாக பணியை செய்வதின் மூலமாக எல்லா வகையிலும் நாமும் பாதுகாக்கப்படுவோம். அப்படி அல்லாமல் நமக்கென்ன என்பதாக இருந்தால் வரம்பு மீறப்பட்ட செயலின் மூலமாக நிம்மதியாக இருக்கக்கூடிய மனிதர்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட தீமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து அல்லாஹ்னுடைய கட்டளையை முழுமையான முறையில் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.